வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் மறக்காமல் ஆல் அப்படி ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஒரு மூணே கால் சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ப்ரௌன் அண்ட் ஆரஞ்ச் ஷேடில். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் உங்களுக்கு காலி இடமும் இருக்குங்க, கார்டன் வைக்கிற மாதிரி. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா டைப்பான பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க, கார் பார்க்கிங். வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு இந்தியன் டைப்பில். ரைட் சைடில் மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு இன்னும் ஒரு பத்து நாளில் வேலை முடிஞ்சிருங்க, ஃபினிஷிங் ஆயிரும். சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது, மெயின் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. அதே மாதிரி உள்ள ஹால் என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்புல டோர் கொடுத்துருக்குறாங்க, ஸ்டீல் டோருங்க. இது தேக்கு கிடையாது, இது வந்து ஸ்டீல் டோரில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிற மாடலில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்க சைஸில் ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் வச்சு நல்லா காத்தோட்டமாக வெளிச்சமாகவும் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பெரிய விண்டோஸ். அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு பெட்ரூம் சைஸுக்கு, மாஸ்டர் பெட்ரூம் சைஸுக்கான ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் மாடல் கிச்சனும் தாராளமாக பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், டைனிங் வித் கிச்சனோட நல்ல பெரிய பெட்ரூம் அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதே சைஸில் உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருக்குங்க. பத்துக்கு பதினாறுங்கிற மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் ஒன்று, மொத்தம் இரண்டு பெட்ரூமுங்க. இரண்டு பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அது போக வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடியும் சைட்லேயும் முன்னாடியும் நல்லா இடம் விட்டு காத்தோட்டமாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஃபினிஷிங் ஒன்றும் அவங்களுக்கு நல்லா லுக்காக வருங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க, திருமுருகன் பூண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியாயிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் இது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணேகால் சென்ட், கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க வீடு, கிழக்கு பார்த்த சைட்லேயே. வீட்டின் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ஒரு சின்ன நெகஸ்டபிள் இருக்குதுங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை தேடி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. அப்புறம் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயரில் இந்த வீடு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர்.
இந்த வீடு கரெக்டாக திருமுருகன் பூண்டி பெரியாயி பாலத்தில் தான் லொக்கேஷனாக இருக்குதுங்க. வீட்டின் விலை ஐம்பது லட்ச ரூபாங்க. இடம் பார்த்தீங்கன்னா மூணே கால் சென்ட்டு. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.